வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 3/8/5126ம் நாள் 19/11/2025 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்கத்தினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் கார்த்திகை மாதம் சர்வத்திர அமாவாசை. இந்த அமாவாசை அன்றைக்கு நாம் எல்லாரும் எதையெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று அமாவாசை தினத்தன்று எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்கின்ற தலைப்பிலே நமது சேனலிலே கார்த்திகை மாதத்தை பற்றி பதிவிட ஒரு வீடியோவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவினை அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் அமாவாசை தினத்தன்று கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய தினம் சர்வத்திர அமாவாசை நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் அமாவாசை என்பது ஒரு இருட்டு நாள். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் 3/8/5126ம் நாள், ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 19/11/2025. சூரிய பகவானாகப்பட்டவர் காலையில் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 12 நிமிடத்திற்கு. அயணம் தட்சிணாயனே, ருதோ சரத் ருதோ மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபக்ஷமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம் சதுர்தசியாம் சதுர்தசி திதி 10 நாழிகை 28 வினாடி காலை 10 மணி 23 நிமிடம் வரை. அதன் பிறகு அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இன்றைய தினம் அமாவாசை சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் காலை 10 மணி 28 10 மணி 23 நிமிடம் வரை சதுர்தசியாம் புண்ணியதிதௌ என்று சொல்ல வேண்டும். அதன் பிறகு அமாவாஸ்யாம் புண்ணியதிதௌ என்று சொல்லிக்கொண்டே தர்ப்பணமானது செய்ய வேண்டும். இன்றைய சிராத்த திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாஸ்யாம் அமாவாசை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அமாவாசை திதியை மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். சிரார்த்தத்தை முடித்துவிட்டு அமாவாசை தர்ப்பணத்தை அவசியம் செய்ய வேண்டும். சிரார்த்தம் செய்துவிட்டுத்தான் அமாவாசை தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதோடையே சேர்த்தும் பண்ணிடலாம் அமாவாசை தர்ப்பணத்தை. இன்றைய வாசனமானது சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் 7 நாழிகை 43 வினாடி காலை 9 மணி 17 நிமிடம் வரை. அதன் பிறகு விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சர்வத்திர அமாவாசை. நமது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் இன்றைய தினம் நாம் அனைவரும் செய்ய வேண்டும். திருவிசைநல்லூர் ஸ்ரீதர் ஐயாவாள் கங்காஹர்ஷண ஆராதனை, அதாவது மகா சுவாமிகளாகப்பட்ட ஸ்ரீதர் ஐயாவாள் அவர்கள் தனது ஆசிரமத்திலேயே ஒரு கிணறை வெட்டி உண்டாக்கி அதிலே கங்கை நதியை கொண்டு வந்து அதிலே அவர் முக்தி அடைந்த நாள். கங்காதேவி அந்த கணத்துக்குள்ளேயே வந்து உட்கார்ந்தா. அப்பேற்பட்ட ஒரு மகான். அந்த மகானாகப்பட்டவர் இன்றைய தினம் முக்தி அடைந்த நாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 12 நிமிடம் முதல் 1 மணி 42 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 42 நிமிடம் முதல் 9 மணி 12 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 42 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 12 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 10 மணி 23 நிமிடத்திற்கு மேல் அமாவாசை நாளாக இருப்பதால் இன்று காலை 10 மணி 23 நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 9 மணி 17 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 55 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 3 மணி 55 நிமிடம் முதல் இரவு 10 மணி 33 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 10 மணி 33 நிமிடம் முதல் பின்னிரவு வியாழக்கிழமை என்று அதிகாலை 4 மணி 11 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு வியாழக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 11 நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.